சாமி சரணம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூதநாத உபாக்கியானம் அப்படின்ற மாதிரியான ஒரு புக்குங்க. இந்த புக்கில் தான் வந்து ஐயப்பன் அவர்களே சொல்லியிருக்காரு என்னென்ன விதிமுறைகள்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. இது வரைக்கும் வந்து எல்லாருமே வந்து ஒரு குருசாமி சொல்லியோ இல்லை இன்னொருத்தவங்க சொல்லியோ வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆக்சுவலாக உண்மையாக ஒரு புராண நூல் வந்து இதுதான். அதாவது ஐயப்பன் சபரிமலை இருக்குல்ல, அதனுடைய மூல நூலே எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீதநாத உபாக்கியானம் தான். ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்கு, என்ன வழிமுறைகள்லாம் வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் முதல் ரூல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். அந்த விரத நாட்கள் வந்து எத்தனை நாட்கள் இருக்கணும், நாற்பத்தஞ்சா, நாற்பத்தொன்னா, நாற்பத்தி ரெண்டா, இருபத்தி நாலா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதற்கு வந்து நம்ம இந்த பூதநாத உபாக்கியானம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நாற்பத்தஞ்சு நாள் விரதம் இருக்கணும் அல்லது குறைந்தபட்சம் நாற்பத்தி ஒரு நாள் ஒரு மண்டலம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆக்சுவலாக அது புக்லேயே அதான் சொல்லியிருக்கேன், நான் வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க. அதாவது அவங்க கணக்குப்படி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தோரு நாட்கள், அதாவது குறைந்தது அந்த நாற்பத்தோரு நாட்களாவது நீங்க வந்து மண்டல விரதம் இருந்து தான் வந்து வரணும் அப்படின்றாங்க. இதுதான் வந்து சபரிமலைக்கு மாலை போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய முதல் விதி. ஃபர்ஸ்ட் நம்ம நாற்பத்தோரு நாள் நாற்பத்தஞ்சு நாள் வந்து ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்றத நினைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து மாலை போடுங்க. ரெண்டாவது விதி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சரியான குருவை தேர்ந்தெடுக்கணும். அதுதான் வந்து இரண்டாவது விதி. ஸோ ஐயப்பனே என்ன சொல்றாருன்னா, அதை அவருடைய அந்த கோயிலுடைய அடிக்கல் நாட்டு விழாக்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாமே பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்க, பரசுராம், அகத்தியர் மாதிரி அவங்க அப்பா எல்லாமே இருக்காங்க. ஆனால் அவர் வந்து யாரை வந்து அடிக்கல் நாட்டை வச்சாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு பாடம் சொல்லி கொடுத்த கற்றுக் கொடுத்த அந்த குருவை தான் வந்து அடிக்கல் நாட்டை வச்சிருப்பார். இதனால எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் வந்து ஒரு நல்ல குருவை வந்து தேர்ந்தெடுங்க. ஐயப்பனுடைய அந்த சபரி யாத்திரையில எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா குருவுக்கு தான் வந்து ஒரு முன்னுரிமை. ஸோ நீங்க வந்து சரியான குருவை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதான் வந்து இரண்டாவது விதி. மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, எந்த விதமான நீங்கள் ஒரு போதைக்கு வந்து அடிக்ட் ஆகிருக்க கூடாது, அதை வந்து டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிடணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நான் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன், பட் இந்த ஹான்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பேன், இந்த சிகரெட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து டோட்டலாகவே வந்து இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் ஒரு பழ ஒரு மாலை போட வர்றீங்க அப்படின்னா அந்த அந்த சுபதுக்கம் எல்லாத்துலேருந்துமே நீங்கள் விலகி தான் வந்து உங்களுடைய ஆன்மாவை அடக்கி தான் வந்து நீங்கள் வந்து மாலை போட்டு அந்த விரதம் இருக்க போறீங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து நான் இதை மட்டும் பண்ணிக்கிறேன் அதை மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக வந்து தவிர்த்தணும். நீங்கள் சிகரெட் குடிக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, தண்ணி அடிக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, இந்த ஹான்ஸ் புகையில யாராக இருந்தாலும் சரி, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒரு விரதத்தை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்றாங்க. அதை சில பேர் என்ன பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தான் அந்த சிலதை மட்டும் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கிறது அது வந்து டோட்டலாகவே வந்து தப்பு. அது விரதம் இருந்தும் நீங்கள் போய் சபரிமலையில் பார்த்தாலும் நீங்கள் தான் போய் ஐயப்பனை பார்ப்பீங்களோ ஒழிய ஐயப்பன் வந்து உங்களை பார்க்க மாட்டாரு. ஸோ அந்த மாதிரி விரதம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கவங்க, நான் மைண்ட் செட்டில் இருக்கவங்க மாலையே போட வேணாம் அப்படின்றதான் வந்து என்னுடைய கருத்து. அடுத்த நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரங்கள் வந்து எப்பயுமே வந்து கூடாதுங்க. ஸோ இப்போயும் வந்து இப்போ நான் மாலை போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தாடி ஹேர் அதெல்லாம் இருக்கும். ஆனால் சில பேர் மாலை போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து க்ளீன் ஷேவ் பண்ணி நல்லா அட்டாக்லாம் பண்ணி அடிக்கிறதெல்லாம் அப்படிலாம் வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் மாலை போட்டுறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நாள் பத்து நாள்லேயே வந்து உங்களுடைய அந்த கெட்டப்பே வந்து டோட்டலாக வந்து மாறிடும். ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய முடி தாடிலாம் வச்சு ஒரு ஒரு பரதேசி ஒரு தவக்கோலத்தில் ஒருத்தர் இருந்தால் எப்படி இருப்பான், ஸோ அந்த மாதிரியான ஒரு கெட்டப்புக்கு வந்து நீங்கள் வந்து மாறிடுவீங்க. ஸோ அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இது பண்ணிட்டு வச்சுக்கோங்க. இந்த அலங்காரங்கள் பண்ணுறது, இந்த காதில் இந்த கம்மல் போட்டிருக்கிறது, இந்த கழுத்தில் வந்து இந்த செயின் போடுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். கையில் வந்து காப்பு போடுறது, அந்த மாதிரி நம்ம மூஞ்சிக்கு வந்து பவுடர் அடிக்கிறது, தலைக்கு எண்ணெய் வைக்கிறது, அந்த மாதிரி எந்த விதமான அலங்காரம் ஒப்பனைகளும் வந்து இருக்கக்கூடாது. அது எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்து அஞ்சாவதாக வந்து பார்த்தீங்கன்னா காலையிலும் சரி சாயந்தரமும் சரி ரெண்டு வேளையுமே வந்து மறக்காமல் வந்து குளிச்சுட்டு போய் வந்து நம்ம வந்து சரணம் சொல்லிடணும். இது வந்து காலையில் எப்போ குளிக்கணும் அப்படின்னா, இப்போ சூரிய உதயமாக போகுது அப்படின்னா சூரிய உதயமாகறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாமிக்கு வந்து நூற்றி எட்டு சரணங்கள்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஒர்க்கை வந்து பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து ஈவினிங் டயத்துலையும் சரி அதே மாதிரி தான் வந்து சூரியன் வந்து அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து போய் வந்து குளிச்சுட்டு திரும்ப அதே மாதிரி நூற்றி எட்டு சரணங்கள்லாம் சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை பார்க்கலாம். இதில் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கரெக்டான டயத்துக்கு வந்து குளிச்சுடுவாங்க. ஆனால் யாருமே வந்து அந்த நூற்றி எட்டு சரணம் சொல்கிறதுக்கு வந்து மறந்துடுவாங்க. மறந்துடுவாங்கன்றதை விட அது சோம்பேறித்தனமாக பார்ப்பாங்க. நூற்றி எட்டு சரணம் சொல்லணுமா அப்படின்னு குளிச்சுட்டு சும்மா சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு விபூதியை பூசிட்டு அப்படியே வந்து வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணக்கூடாது. டோட்டலாக வந்து நீங்கள் ரெண்டு வேளை குளிச்சுட்டு நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு சரணங்கள்லாம் நூற்றி எட்டு சரணங்கள்லாம் ஓதிட்டு தான் வந்து அடுத்த வேலையை வந்து பார்க்க போகணும். ஆறாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாலை போடுறதுல வந்து எந்த மாலை போடுறது அப்படின்ற மாதிரியான ஒரு டவுட் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். இதில் பெரும்பாலான இப்போ உள்ள அந்த டூ கே ஜென்ரேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருங்காலி மாலையெல்லாம் தூக்கி போட்டிருப்பாங்க, அந்த படிய மாலைகள் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க, அந்த கற்கண்டு மாலை, அந்த மாதிரி நிறைய மாலை இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கழுத்தில் போட்டுட்டு அதில் ஒரு ஐயப்பன் டாலரை மட்டும் மாட்டிட்டு நான் வந்து மாலை போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்ம கீதநாத உபாக்கியான புக்லேயே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய அந்த திருமாலினுடைய அவதாரமும் சரி சிவனுடைய அவதாரம், ஸோ ரெண்டுக்குமே உகந்தது என்ன? சிவனுக்கு உகந்தது வந்து ருத்ராஜம், திருமாலுக்கு உகந்தது வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாலை. ஸோ இந்த துளசி மாலையும் சரி இந்த ருத்ராஜ மாலையும் சரி ரெண்டும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு மாலையை வந்து வாங்கிக்கோங்க. ரெண்டு மாலை வாங்கிக்கோங்க. இது ஒன்று ருத்ராஜ மாலை ஒன்று, ஒரு துளசி மாலை துளை மாலை ஒன்று வாங்கி அதில் வந்து ஐயப்பன் டாலரை வாங்கி அதைத்தான் வந்து நீங்கள் வந்து கழுத்தில் மாலையாக போடணுமே ஒழிய இந்த கற்கண்டு மாலை, படிய மாலை, இந்த கருங்காலி மாலை இதெல்லாம் போட்டுட்டு அதில் வந்து ஐயப்பன் டாலராக போக்குறதுல எந்த இதுவும் கிடையாது. ஸோ இப்படி தான் இருக்குது அப்படின்னு ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா நம்ம வந்து அதைத்தான் வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ இன் இப்போ நீங்கள் தவறுதலாக கூட நீங்கள் வந்து அந்த படிய மாலை இதெல்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை போய் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து துளசி மாலையும் இந்த ருத்ராட்ச மாலையும் வாங்கி வந்து அணிஞ்சிக்கோங்க. அடுத்து ஆறாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மாமிசம் சாப்பிட்றது வந்து டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணணும். இந்த எக்கு மட்டும் சைவத்தில் சேர்த்துக்கிட்டாங்க சாமி அப்படிலாம் கேட்பாங்க சில பேர். ஸோ அதெல்லாம் இல்லை. இங்கே நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி வெங்காயமே சேர்க்காத ஆட்கள் கூட இங்கே வந்து நிறையா இருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நிறைய சயின்டிஃபிக்கான நிறைய காரணங்கள்லாம் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் வந்து ஹார்மோன்ஸை வந்து பீக் பண்ணக்கூடிய சில ஐட்டம்ஸ். ஸோ அதனால வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணக்கூடிய ஆள்லாம் இருக்காங்க. நம்ம வந்து அதெல்லாம் கூட அவாய்ட் பண்ண தேவையில்லை. ஆக்சுவலாக மாமிசம் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி இறைச்சி எந்த இதுவுமே வந்து டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன ஒரு சயின்ஸ் இருக்குது அப்படின்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நான்வெஜ் ஃபுட் சாப்பிட்றீங்களோ ஸோ அதுக்கு வந்து பேன் பண்ணுறதுக்கு, அதாவது கலோரி வந்து பேன் பண்ணுறதுக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப வந்து ஹீட் ஆகும். ஸோ உடம்பினுடைய ஹீட் வந்து அதிகமாகுது அதிகமாகுது அப்படின்னா உங்களுடைய ஆண்மை சக்தி வந்து அதுவே வந்து வெளியே வந்துடும். ஸோ இந்த காரணங்களால மட்டும்தான் அந்த காலத்திலேயே வந்து நான்வெஜ்லாம் வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வச்சிருக்காங்க.
அதுவும் இல்லாமல் அந்த ரெண்டு வேளை குளிக்கிறீங்களா, ஸோ அதுவும் இதோட கோர்லிங்கு தான். நீங்கள் காலையிலையும் குளிச்சிருவீங்க, ஈவினிங் குளிச்சிருவீங்க. ஸோ உங்கள் பாடி வந்து ஹீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து மிக மிக கம்மி. ஏன்னா உங்கள் பாடி ஹீட் ஆனால் தான் உங்களுடைய ஆன்மீக சக்தி வந்து வெளியேறும். உங்கள் பாடி ஹீட்டே ஆகலை அப்படின்னா வெளியேறாதுல. ஸோ அதற்கான காரணம் தான் வந்து அந்த குளிக்கிறதும் இந்த சைவ சாப்பாடு சாப்பிட்றதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விரத காலத்தில் ஒரு எட்டு விதமான விஷயத்தை வந்து பெண்கள்கிட்ட வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து இந்த புக்கு சொல்லுது. ஸோ அது என்ன சொல்லுது அப்படின்றதையும் நான் வந்து நான் சொல்கிறேன். மொதல் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை ஊன்றி பார்ப்பது, ரெண்டாவது பெண்களின் அழகை குறித்து மனதில் எண்ணுவது, மூன்றாவது பெண்களோடு கூடுவதற்கான ஆசை கொள்ளுதல், நான்காவது அதை குறித்து பெண்களுடன் ஆசையுடன் பேசுதல், ஐந்தாவது அவளை நெருங்கி சென்று ஆசைகளை கூறி விளைவது, ஆறாவது அவளை தேடி சென்று ரகசியமாய் பார்ப்பது, ஏழாவது அவளிடம் தன் ஆசைகளை கூறுவது, எட்டாவது அவளிடம் கூறுவது. இந்த எட்டு காரியங்களையும் மனத்துணிவுடன் வந்து நீங்க தவிர்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இதுதான் வந்து முதல் விஷயம். இது இந்த ஏழுமே வந்து இல்லை அப்படின்னாலும் இந்த பிரம்மச்சரிய விரதம் அப்படின்றது வந்து இதை கம்பேர் பண்ணி தான் இருக்கு. ஸோ நீங்க மற்றதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டேன், இதை வந்து நான் ஃபாலோ பண்ணலை அப்படின்னாலும் ராங்கு. ஸோ இந்த எட்டு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணணும். இது இல்லாமல் நான் இப்போ சொல்லியிருந்தேன்ல, ஸோ அந்த விஷயங்களும் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இது எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூதநாத உபாக்கியானம் அப்படின்ற மாதிரி அந்த புக்கில் தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக அந்த புக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூல நூல் நிறைய வந்து தேடி அந்த அந்த வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரவிந்த் சுப்பிரமணியம் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிச்சி இதனுடைய அந்த ஸ்லோகங்கள்லாம் வச்சு அதுக்கான தமிழ் விளக்கங்கள்லாம் எல்லாமே வந்து சொல்லி ஒரு பக்காவான ஒரு புக்காக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுபடி தான் வந்து ஐயப்பனுடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கையெல்லாம் என்ன இருக்குது, என்னென்னலாம் வந்து அவர் வந்து அந்த மகிழ்ச்சியை வதம் பண்ணது, என்னெல்லாம் வந்து அந்த விரதங்காலங்களை வந்து ஃபாலோ பண்ணணும், அவர் எப்படி வந்து அந்த சமாதியானார், இந்த மாதிரி நிறைய எல்லா விஷயங்களுமே அந்த ஒரே ஒரு புக்கில் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த புக்கு வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த புக்கை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த புக்கில் அதாவது இதோடைய மூல நூல்லையே நம்மளுக்கு சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்றத நான் வந்து தெல்ல தெளிவாக வந்து சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்ல முறையில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி போய் ஐயப்பனை எல்லாரும் தரிசித்து வரணும் அப்படின்றதான் வந்து என்னுடைய ஆசையும் கூட. ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக வந்து உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.